கன்னி ராசி அன்பர்கள் அதிகமாக போராடக்கூடிய குணம் உடையவர்கள். ஒரு போராட்டம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு அதிகப்படியாக ஒரு போராட்டத்தை கையில எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். ஒரு சுலபமான விஷயம் இருந்தா கூட அதை போராடிதான் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னு அந்த மாதிரியான சில நோக்கத்துல இருக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். அதாவது காலபுருஷனுக்கு 6ஆம் இடமான அந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசி அன்பர்கள்னால இந்த அளவுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அந்த கலத்திரம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். கலத்திரம்ன்றது திருமண உறவு. அந்த திருமண உறவுகள் கூட இவர்களால் அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது. திருமண உறவுகள் பாத்தீங்கன்னா எப்போதுமே ரொம்ப எளிதாக சில விஷயங்களை அடையணும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த கன்னிராசி என்பவர்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் சில விஷயங்களை அடைவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி அப்படின்றது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அதிகமாக அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கன்னிராசி என்பர்கள் பொதுவாக அந்த திருமண உறவுகள் கிட்ட இருந்து அதிகப்படியான பாசத்தையும் எதிர்பார்க்கக்கூடியவர்கள். பாசம்ன்றது பாத்தீங்கன்னா இவர்கள் நேசிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம். வேலையை நேசிக்க மாட்டாங்க, தொழிலை நேசிக்க மாட்டாங்க, வேற எந்த பணம் காசு சொத்துக்கள் இதெல்லாம் நேசிக்க மாட்டாங்க. ஒரு பாசத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா இந்த 60 நாள் ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு நேரம் தான். அதாவது தோண்ட தோண்ட புதையல் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் தோன்றக்கூடிய ஒரு நேரம். எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு சக்சஸான ஒரு லைஃப் அப்படின்றது இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த 60 நாட்கள்ல உங்களுடைய 11ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்று இருக்கிறதுனால முதல்ல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அதுலயும் கன்சல்டன்சி போன்ற சர்வீஸ் ஓரியன்ட் தொழில் செய்யறவங்களுக்கு, ஒரு ட்ரெயினரா இருக்கிறீங்க, ஒரு பெரிய கார்பரேட் நிறுவனத்துல நீங்க ஒரு ட்ரெயினரா இருக்கிறீங்க, ஒரு அட்வைசரியா இருக்கிறீங்க அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உங்களுடைய அந்த தொழிலாகப்பட்டது, அந்த சர்வீஸ் சம்பந்தப்பட்ட தொழிலாகப்பட்டது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த 60 நாள்ல கிடைக்கக்கூடிய இந்த அபாரமான வளர்ச்சி அடுத்த கட்ட ஒரு லைஃபை நோக்கி உங்களுக்கு பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதுலயுமே ஒரு யங் ஏஜஸ், யங்ஸ்டர்ஸ் அந்த மாதிரியான ஒரு தொழில்ல இருக்கிறீங்க, ஒரு கன்சல்டன்சி தொழில்ல இருக்கிறீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே சமயத்துல ஒரு 50 வயசுக்கு மேல ஒரு கன்னிராசி என்பர்கள் இந்த மாதிரியான ஒரு கன்சல்டன்சி சர்வீஸ்ல இருக்கிறாங்க, ஒரு அட்வைசரியா, ஒரு பினான்சியல் அட்வைசரியா, ஒரு ட்ரெயினரா, ஒரு பெரிய அளவுக்கு கன்சல்டன்சி சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வயதானவர்களுக்கு 50 வயசை தாண்டி இருக்கக்கூடிய அந்த தொழில் செய்யறவங்களுக்கு சின்னதா ஒரு ஒரு பேக்லாக், அதாவது ஒரு சின்னதா ஒரு ஒரு வீழ்ச்சியை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். பெரிய அளவுக்கு இருக்காது, ஒரு சின்னதா ஒரு வீழ்ச்சியை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். அது எந்த மாதிரியா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்ககிட்ட ஏற்கனவே ஹோல்டுல இருக்கக்கூடிய அந்த பழைய கஸ்டமர்ஸ் எல்லாமே இப்போ உங்களை விட்டு விலகுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அதுக்காக புது கஸ்டமர்ஸ் எல்லாம் வராமலாம் இருக்க மாட்டாங்க. ஓல்டு கஸ்டமர்ஸ் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வயது அதிகமாக இருந்து அந்த கன்சல்டன்சி தொழிலை செய்யறவங்களுக்கு இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா ரீட்டைல் ஷாப் செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம். அதுலயும் ஜுவல்ஸ் கடை வச்சிருக்கிறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி சம்பந்தப்பட்ட கடை தொழில் வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரியாக ஃபார்மசி இந்த மாதிரியான தொழில் வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு லாப அளவு அப்படின்றது, விற்பனை அளவு பாத்தீங்கன்னா உங்களுடைய கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு விற்பனை அளவு அப்படின்றது அதிகரிக்கும். இந்த காலகட்டம் அந்த நாவல் சம்பந்தப்பட்ட புக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க ஷாப் வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட நல்ல ஒரு வருமானம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய பிசினஸ நீங்க இப்ப ஆன்லைன்ல தொடங்குறதுக்கு உண்டான ஒரு தருணம். ஆன்லைன்ல நீங்க கன்வெர்ட் ஆகும்போது அதிகப்படியான ஒரு லாப அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டம். அடுத்து இந்த கன்னிராசி அன்பர்கள் தன்னுடைய வேலையில அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம். அடுத்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பாஸ் ஆன அந்த ஜிஓஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு ரெஸ்பான்ஸே இல்லாம இருக்கும். ஏதாவது ஒரு அரியர் பணமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான ஒரு உங்களுக்கு பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அப்படியே ஜிஓ பாஸ் ஆனது பாஸ் ஆன மாதிரியே இருக்கும். உங்களுக்கு அந்த வளர்ச்சிகள் வந்திருக்காது. அது எல்லாமே இந்த 60 நாட்கள்ல கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான வளர்ச்சிகள் இருக்கும். அரியர் பணம் வர வேண்டியது இருந்ததுன்னா கண்டிப்பாக வரும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சில பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களை வந்தடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா லீவு, அதாவது உங்களுக்கு தேவையான அந்த விடுமுறை எல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். தேவையான உங்களுக்கு டிரான்ஸ்பர்ஸ், அடுத்து ப்ரமோஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும். சூப்பரா இந்த கன்னிராசி அன்பர்கள் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி அப்படின்றது இருக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல இந்த குருவினுடைய பார்வை உங்களுடைய 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட வருடங்களாக திருமணத்திற்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம், எதுவுமே நடக்கல அப்படின்றவங்களுக்கு இந்த 60 நாட்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு அதெல்லாம் ஒரு சாதகமாக முடியறதுக்கு உண்டான ஒரு தருணம்.
இந்த 60 நாள்ல உங்களுக்கு ஜரூரா அந்த ஒரு வரன் அமைஞ்சு உடனே திருமணத்தை செய்யறதுக்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். ஏற்கனவே முதல் திருமணத்துல நான் விவாகரத்து வாங்கிட்டேன், ஒரு வருடமாக இரண்டாவது திருமணத்திற்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இது இரண்டாவது திருமணம் செய்யறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்கு. இந்த காலகட்டம் நல்ல ஒரு வரன்கள் வந்தது, இல்ல நீங்க யாரையாவது விருப்பப்படுறீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு திருமணமாக மாறுவதற்குண்டான ஒரு தருணமாக இரண்டாவது திருமணத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கு. ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்தை அந்த குரு பார்க்கறதுனால அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக ஒரு மாறுவதற்குண்டான ஒரு தருணமாக இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு முயற்சி பண்றவங்களுக்கு அதுவும் ஒரு நல்ல ஒரு சாதக அமைப்பை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி, விசால ஏதாவது உங்களுக்கு அன்ஸ்டேபிளான பொசிஷன் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஒரு நிரந்தரமாகுவதற்குண்டான ஒரு தருணம். அங்க விசா வாங்குறதுல ஏதாவது சிக்கல் இருந்தாலும் அதெல்லாம் சால்வ் ஆகி உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு ஸ்பான்சர்ஸ் கிடைக்கிறதுக்கோ ஒரு நிறுவனத்துல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கோ உண்டான ஒரு அமைப்புகள்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு. உங்களுடைய சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால அப்பா மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதாவது உங்களுடைய அப்பாவினுடைய சொத்தை பராமரிக்கிறதுக்கோ இல்ல அப்பாவினுடைய சொத்துல ஒரு பங்கு வர்றதுக்கோ உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. தந்தைக்கு ஏதாவது உடல்நல தொந்தரவுகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதுல இருந்தெல்லாம் நிவாரணம் அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.